கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான அன்பின் சகோதரங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒரு புதிய மாசத்தில் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன். இந்த நவம்பர் மாசத்தில் கர்த்தராகிய தேவன் என்னையும் உங்களையும் கிருபையோடு அழைத்ததை நினைத்து ஆண்டவரை துதிக்கிறேன். பிரியமான அன்பின் சகோதரங்களே, ஆமோஸ் தீர்க்கதரிசன புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினோராவது வாக்குத்தத்தத்தில் ஆண்டவராகிய கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். அந்நாட்களில் விழுந்து கிடக்கும் தாவீதின் கூடாரத்தை மீண்டும் உயர்த்துவேன், அதிலுள்ள கிழிசல்களை பழுது பார்த்து சிதைந்தவற்றை சீர்படுத்துவேன், பண்டைய நாளைக்கு உங்களை மீண்டும் கட்டி எழுப்புவேன். பிரியமான சகோதரங்களே, உடைந்து கிடக்கும் தாவீதின் கூடாரத்தை ஆண்டவர் மீண்டும் கட்டுவார். இந்த மாசம் கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார், உடைந்து கிடக்கும் கூடாரத்தை ஆண்டவர் மீண்டும் கட்டுவார், பழுதடைந்தவற்றை ஆண்டவர் சீர்படுத்துவார். பிரியமான சகோதரங்களே, திரும்பவுமாய் நம் தேசத்தில் நம் பட்டணத்தில் ஒரு பெரிய இரைச்சல், ஒரு பெரிய பயங்கரம். மனிதர்கள் ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனையை நோக்கி ஓடும் கதறலின் சத்தம். எல்லா மனிதர்களுக்குள்ளும் ஒரு அச்சம் சூழ்ந்திருக்கின்றது, ஒரு வேதனை அவர்களை பிடித்திருக்கின்றது. ஒரு நண்பனை ஒரு நண்பன் சந்திக்க, ஒரு சகோதரனை ஒரு சகோதரன் சந்திக்க பயந்து நடுங்கி என்ன செய்வதென்று தெரியாமல் வேதனையோடு இருக்கிறார். சிதைந்தவற்றை சீர்படுத்தி பண்டைய நாளுக்கு நம்மை இழுத்து வருகிற தேவன், மீண்டும் நம்மை கட்டி எழுப்புகிற தேவன் இந்த புதிய மாசத்தில் உங்களையும் என்னையும் பலப்படுத்துவாராக. பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, விழுந்து கிடக்கும் தாவீதின் கூடாரத்தை மீண்டும் உயர்த்துவார். கலங்காமல் ஜெபியுங்கள், வாக்குத்தத்தங்களை அறிக்கையிடுங்கள். காற்றும் இல்லை, மழையும் இல்லை, வாய்க்கால்களை ஆயத்தப்படுத்துங்கள். பெரும் இரைச்சலோடு தண்ணீரை ஓடி வர பண்ணுகிறவர் இருக்கிறார். உங்களுடைய விசேஷ விதமாக உங்களுடைய இலைகளை, மரங்களை அவர் துளிர்க்க பண்ணுவார். அவை பசுமையாய் பலன் கொடுக்கும். கர்த்தர் உங்களை இந்த மாசம் எழுந்து கட்டுவாராக. God bless you பிரியமானவர்களே. ஆமென்.